தினம் ஒரு செய்தி. இன்று நாம் பார்க்க போகும் செய்தி இதோ இங்கே. கர்நாடகாவிலிருந்து ஒரு பெண் ஜீவனாம்சமாக கேட்ட தொகை கேட்டால் நீங்களே வியந்து போவீர்கள். மாதம் ரூபாய் ஆறு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூறு ரூபாய். அதை கேட்ட பெண் நீதிபதி அதிர்ந்து போனார். அதற்கு தீர்ப்பு வழங்கியதும் ஜீவனாம்சம் கேட்ட பெண்ணும் அதிர்ந்து போனார். வாருங்கள் பார்க்கலாம். ஒரு பெண் எப்படி மாதம் இவ்வளவு ரூபாய் செலவு செய்ய முடியுமா என்று கேட்க அதற்கு பட்டியல்: முழங்கால்வலி, பிசியோதெரபி செலவுக்காக மாதம் ரூபாய் நான்கு லட்சம் முதல் ஐந்து லட்சம் செலவாகும். வளையல், வாட்சி, செருப்பு மற்றும் இதர பொருள்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரமும் உணவுக்காக ரூபாய் ஐம்பதாயிரம் செலவாகும் என்று சொல்ல நீதிபதி ஜீவனாம்சம் நியாயம்தான், ஆனால் அது கணவரின் உயிரை கொல்லும் அளவிற்கு சித்திரவதை செய்யும் விதமாக இருக்கக்கூடாது என்று தீர்ப்பு சொன்னார். உங்களுக்கு தேவையான தொகையை நீங்களே வேலை செய்து சம்பாதித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவையான அளவு செலவு செய்து கொள்ளுங்கள் என்று சொன்ன தீர்ப்பு மிகவும் வியப்பாக இருந்தது. அந்த பெண் வியப்பில் ஆழ்ந்து போனார். இவ்வளவு செலவு ஒரு தனிநபரால் செய்ய முடியும் என்று நீதிமன்றத்தில் வந்து கூறாதீர்கள் என்று பெண் நீதிபதி கூறியது மிகவும் சிறப்பாக இருந்தது.